நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
வடசென்னை அனைத்து முதலியார்கள் நல சங்கத்தின் பதினைந்தாம் ஆண்டு விழா சென்னை கொடுங்கையூரில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கௌரவ தலைவர் திரு ஆ பாஸ்கரன், ஆலோசகர் திரு ஏ கிருஷ்ணமூர்த்தி, ஆலோசகர் திரு எஸ் சிவகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு நிறுவன தலைவர் லயன் இ ஆர் வி மணிவாசகம், பொதுச் செயலாளர் திரு வே கோபிநாத் ஆகியோர் தலைமை வகித்தனர். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக திரு எம் சாய்குமார், திரு கோ சமரசம், திரு எஸ் பழனி, திரு எஸ் எல் சுதர்ஷன், திரு என் நந்தகுமார், திரு இ பழனி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற சங்க பொறுப்பாளர்கள் E R V Manivasagam, Ah Bhaskaran, P M Dillibabu, Ve Gopinath, Ki Veeraraghavan, ப Dharmeswaran, S S Panneerselvam, S Moorthy, M Babu, K Ravi, M Nandakumar, K Bhaktavatsalam, K Neelamohan, A Ranganathan, P D Parthasarathy, K Dinakaran, Lion S Somanathan, N S Ramalingam, T Manoharan, T Ramadevi, K Loganathan, Ra Kaliyaperumal, N Saravanan, A Ranjithkumar, Venkatesan, C Ilangumaran, Gauthaman மற்றும் செய்தி தொடர்பாளர்கள் லயன் முனைவர் வி பி கண்ணன், சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் ஏ கோபிநாத், ஆலோசகர்கள் Chokkanathan, Nithiyavel, Ravi, E Palani, Krishnamurthy, Sivakumar, C Shankar, K Madhavan உள்ளிட்ட ஏராளமானோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
மற்றும் கே தினகரன் அவர்களை அழைக்கிறோம். line Somnath வந்திருக்கீங்களா? உழைக்கிறாங்க, அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவர்களுக்கு நம்ம சிறப்பு அழைப்பாளர் சாய்குமார் அவர்கள் செயற்குழு உறுப்பினர்களுக்கு notice பார்த்தீங்களா, அதெல்லாம் கொடுங்க. Rangarajan எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் அங்க செஞ்சிருக்காரு. S Venkatesan ஆலோசகர் சிவகுமார் அவர்களுக்கு Vijayabhaskar மரியாதை செலுத்தி சட்ட ஆலோசகர் கோபிநாத் அவர்களுக்கு மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். மரியாதை செலுத்தி இருக்கும், பட் ரெஸ்பான்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. அடுத்ததாக திருவொற்றியூர் சங்க
நிகழ்ச்சியில் திரு கி வீரராகவன் நன்றியுரை ஆற்றினார்.
தன்னுடைய வள்ளல் தன்மையை காட்டியிருக்கிறார் பெரியவர் ஐயா அவர்கள். நாங்கள் இதற்காகவே இருக்கிறோம், உழைக்கிறோம். கரு கருப்பா வருது, என்னையா கருப்பா வருது அப்படின்னு சொல்லி காமராஜரிடம் போய் கொடுக்கிறார். காமராஜர் நேருடன் கொடுக்கிறார். கொடுத்த பிறகு அதுதான் நிலக்கரி சுரங்கம் நெய்வேலி.
அது மட்டுமல்ல, பல்வேறு வகையிலே ஆற்காடு முதலியார், லட்சுமணசாமி முதலியார் யார்? ஐக்கிய நாட்டு சபை வரையிலும் சென்று வாதாடியவர் ஆற்காடு ராமசாமி முதலியார். குயின் எலிசபெத்துக்கு பிரசவம் பார்த்தவர் லட்சுமணசாமி முதலியார். இதெல்லாம் பொழுது வேணுமா, யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்க தயார். ஆனால் பிரிந்து போனவர்கள் மட்டுமல்ல, இவர்கள் ஒவ்வொரு தன்னிறைவு பெற்றவர்கள். கிழியாத துணி, வயிறார சோறு, ஒழுகாத வீட்டுக்கு பஞ்சம் இல்லாதவர்கள் முதலியார்கள். அது இடைக்காலத்துல பஞ்சம் வந்துச்சு. எல்லாமும் எல்லாமே பெற்றிருப்பதால் ஒருத்தர் ஒருத்தர் மதிக்கிறது இல்லை. நவகிரகம் ஆயிடுச்சு. கண்டு பண்ணாங்க என்ன நான் தரேன், நானே பெரிய அதுக்கு நான் யாருக்கும் முதலாளி வந்தார். சமுத்திரா கைலாசம், குமரி அனந்தன், நெடுமாறன், we we Shankar commission தலைவராக இருந்தவர். உங்களை எல்லாம் தரையில் இருக்கிறீங்க, உங்களை எல்லாம் இன்னைக்கு வயசு எண்பத்தி எட்டுக்கு மேல ஆயிடுச்சு. அடுத்த மாசம் தான் எண்பத்தி ஒன்பது எனக்கு. நான் மூணு முறை தொடர்ந்து காலம் முழுவதும் நான் எம்எல்ஏவாக இருந்தவன். அவர் மூணு ஏக்கர் முக்கால் ஏக்கர் நிலம் கூட வாங்கல, நான் மூணு சென்ட் நிலம் கூட வாங்க. இங்க ஒரு பேச்சு, அந்த பேசும்பொழுதே என்னுடைய வள்ளல் தன்மையை காட்டியிருக்கிறார் பெரியவர் ஐயா அவர்கள். நாங்கள் இதற்காகவே இருக்கிறோம், உழைக்கிறோம். கரு கருப்பா வருது, என்னைய கருப்பா வருது அப்படின்னு சொல்லி காமராஜரிடம் போய் கொடுக்கிறார். காமராஜர் நேருடன் கொடுக்கிறார். கொடுத்த பிறகு அதுதான் நிலக்கரி சுரங்கம் நெய்வேலி. அது மட்டுமல்ல, பல்வேறு வகையிலே ஆற்காடு முதலியார், லட்சுமணசாமி முதலியார் யார்? ஐக்கிய நாட்டு சபை வரையிலும் சென்று வாதாடியவர் ஆற்காடு ராமசாமி முதலியார். குயின் எலிசபெத்துக்கு பிரசவம் பார்த்தவர் லட்சுமணசாமி முதலியார். இதெல்லாம் பொழுது வேணுமா, யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்க தயார். ஆனால் பிரிந்து போனவர்கள் மட்டுமல்ல, இவர்கள் ஒவ்வொரு தன்னிறைவு பெற்றவர்கள். கிழியாத துணி, வயிறார சோறு, ஒழுகாத வீட்டுக்கு பஞ்சம் இல்லாதவர்கள் முதலியார்கள். அது இடைக்காலத்துல பஞ்சம் வந்துச்சு. எல்லாமும் எல்லாமே பெற்றிருப்பதால் ஒருத்தர் ஒருத்தர் மதிக்கிறது இல்லை. நவகிரகம் ஆயிடுச்சு. கண்டு பண்ணாங்க என்ன நான் தரேன், நானே பெரிய அதுக்கு நான் யாருக்கும் முதலாளி வந்தார். சமுத்திரா கைலாசம், குமரி அனந்தன், நெடுமாறன், we we Shankar commission தலைவராக இருந்தவர். உங்களை எல்லாம் தரையில் இருக்கிறீங்க, உங்களை எல்லாம் இன்னைக்கு வயசு எண்பத்தி எட்டுக்கு மேல ஆயிடுச்சு. அடுத்த மாசம் தான் எண்பத்தி ஒன்பது எனக்கு. நான் மூணு முறை தொடர்ந்து காலம் முழுவதும் நான் எம்எல்ஏவாக இருந்தவன். அவர் மூணு ஏக்கர் முக்கால் ஏக்கர் நிலம் கூட வாங்கல, நான் மூணு சென்ட் நிலம் கூட வாங்க.